வளையாபதி தமிழில் ஐம்பெருங் காப்பியங்கள் ஒன்றாக விளங்குகிறது.
புகார் நகரில் நவகோடி நாராயணன் என்னும் செல்வச் செழிப்பு மிக்க வணிகன் இருந்தான். அவன் சைவ சமயத்தவன். அவனுக்கு இரண்டு மனைவியர். முதல் மனைவி அவன் குலத்தைச் சார்ந்தவள், இரண்டாம் மனைவி வேறு குலத்தைச் சார்ந்தவள். அவன் வேற்றுச் சாதிப் பெண்ணை மணந்ததை எதிர்த்து அவன் குலத்தவர்கள் அவனை சாதியை விட்டு ஒதுக்கி வைப்பதாக அச்சுறுத்தவே அவன் தன் இரண்டாம் மனைவியை விட்டு பிரிந்தான். அவன் பிரிந்த சமயத்தில் அப்பெண் கருவுற்றிருந்தாள். பின்னர் அவன் கடற்பயணத்தை மேற்கொண்டு பெரும்பொருள் ஈட்டித் திரும்பி தன் முதல் மனைவியுடன் இன்பமாக வாழ்ந்து வந்தான். இரண்டாம் மனைவி தன் துன்பம் தீர காளி தேவியை வழிபட்டு வந்தாள். சில மாதம் கழித்து அவள் ஒரு மகனை பெற்றெடுத்தாள். அவனை நல்ல முறையில் வளர்த்து வந்தாள். அச்சிறுவனுடைய விளையாட்டு தோழர்கள் அவனை தகப்பன் பெயர் தெரியாதவன் என்று எள்ளித் துன்புறுத்தவே அச்சிறுவன் அது பற்றி தன் தாயிடம் முறையிட்டான்.
அவள் ஒரு வழியாக அவன் தந்தையின் பெயரை அவனுக்கு தெரிவித்தாள். அது கேட்ட அவன் தன் தந்தையை தேடிச் சென்று தன்னை மகனாக ஏற்றுக்கொள்ளுமாறு வேண்டினான். ஆயினும் ஊர்க்கட்டுப்பாட்டை கருத்தில் கொண்டு நவகோடி நாராயணன் அவனை ஏற்றுக்கொள்ள மறுத்துவிடுகிறான். பின்னர் அவன் தாய் காளியின் உதவியால் செட்டிச்சாதி பெரியவர்களிடம் தன் கற்பின் உண்மையை நிலைநாட்டுகிறாள். நாராயணனும் அவனை தன் மகனாக ஏற்று அவனுக்கு வீரவாணிபன் என பெயரிட்டு அவர்களுடன் இனிது வாழ்ந்தான். இவ்வாறு இக்காப்பியத்தின் கதை கூறப்பட்டாலும் இந்நூல் சமண சமயக் கருத்துக்களை கூறுவதால் காளி என்ற தெய்வம் வருவதையும் வணிகனை சைவ சமயத்தவன் என்று சொல்வதையும் முழுமையாக ஏற்றுக்கொள்ள இயலவில்லை. இந்நூலின் செய்யுட்கள் முழுமையாக கிடைக்கப் பெறாததால் இது பற்றி உறுதியாக கூற இயலவில்லை. இதனை இயற்றியவர் யார், எந்த ஆண்டைச் சேர்ந்த நூல் என்பது பற்றிய விவரங்கள் முழுமையாக கிடைக்கவில்லை.